Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை 2 கொரிந்தியர் 10:18. தன்னை தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய சித்தம் நோக்கமெல்லாம் நாம் அவருக்காக வாழ்வதுதான். நமக்கு உள்ள ஆசீர்வாதங்கள் யார் கொடுத்தது தெரியுமா? நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துதான். ஆனால் ஒரு சிலர் சொல்வார்கள், நான் சம்பாதிக்கிறேன், என் செல்வங்கள் எல்லாம் என்னால் உண்டானது என்று தன்னைத்தான் புகழ்ந்து பேசுவார்கள். வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். நாங்களே எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் என்று. நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினால் நாம் தேவனுடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். ஆனால் உங்களில் சிலர் தன்னைத்தான் மேன்மை பாராட்டி புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், என்னுடைய அன்பார்ந்த மகனே, மகளே, தன்னைத்தான் புகழ்கிறவர்கள் உத்தமர்கள் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவர்கள் உத்தமர்கள் என்று சொல்கிறார். நான் தான் பெரியவன், நான் தான் உயர்ந்தவன் என்று புகழுவதினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் கர்த்தரால் புகழப்படுகிறவர்களாக அவருக்கு உத்தமர்களாக இருங்கள். அப்பொழுது உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இப்போது கர்த்தரால் எப்படி புகழப்படுவது என்று கேட்பீர்கள். அதற்கு நம் தேவனை உயர்த்தி தன்னை எல்லா காரியத்திலும் தாழ்த்த வேண்டும். ஆண்டவரே, நான் பெரியவன் அல்ல, எனக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர், சர்வ லோகத்துக்கும் எஜமானர் என்று அவரை கனப்படுத்தி உயர்த்துங்கள். நாம் இப்படி தேவனை உயர்த்த உயர்த்த என் பிள்ளைகள் என்னை எவ்வளவு உயர்த்துகிறார்கள் என்று அவரால் புகழப்படுவோம். தன்னைத்தான் புகழாமல் தேவனால் புகழப்படுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.